பட்டினமா தாயே வல்லரி தேசங்கள் பட்டினமா. என்ன அப்புறம்
நான் கட்டபொம்மா வெளியில வர்றேன். அது இல்ல.
அன்னைய வாரும் அம்மா மன்னன் போக தாயனை வாரும் அம்மா. அம்மா அன்னைய வரும் அம்மா பொதுமை பார்க்க அன்னைய வாரும் அம்மா மன்னன் போக தாயனை வாரும் அம்மா.
ஆமா, நான் லட்சுமண சீதையை வனத்தை கூட்டிட்டு போறேன்.
தங்கையார்க்கு புத்தி சொல்ல தான் நடந்தேன் பொன்னருமே. தங்கையார்க்கு புத்தி சொல்ல தான் நடந்தேன் பொன்னருமே.
நான் பொண்ணு போட்டா பூளு பூளுன்னு இருக்கும் நாடகம். அது இல்ல.
எங்க லெஸ் பண்ணாரு வெளியே வர பொன்னர் தான் வெளியே.
ஏய்
தமிழ்நாட்டுல வாந்தி எடுக்க கூட சுதந்திரம் இல்லை.
தம்பி, உன் வாந்தியெல்லாம் வீட்டுல எடு, எங்கேயா எடுக்கிற?
சாந்தியா
அது அவங்க அக்கா.
ஐயா,
நாங்கெல்லாம் எவ்வளவு தண்ணி போட்டாலும் ஸ்டெடியா நிப்போம்.
என்ன செடியான தக்காளி செடியாவா இல்ல மிளகா செடியாவா?
ஆனா எதையோ பிடிச்சேன்னா நின்னுக்குவேன்.
இங்க வா, எங்களத புடி வா.
நீ என்ன கழுத பறவையா?
ஏ தம்பி,
என்னை கொண்டு போய் மெதுவாங்க ட்ராப் பண்றியா? மெதுவா. கண்ணப்ப வேற
இன்னைக்கு நாடகத்தை கெடுத்து விடுவேன்.
தண்ணி போட்டுருக்கே, மரியாதையா வீட்டுக்கு போ.
ஏய் இங்க வாடா
உனக்கு தான் சங்கு பூச்சியாட்டு உள்ள போயிருச்சே.
தம்பி, தொட்டு மட்டும் பாரு. ஐயா,
நீ ஏன் சொல்லிக்க வேண்டியதுதான்.
நீயா நினைச்சுக்க வேண்டியதுதான்.
ஏன் நான் என்ன ஜேசிபி டிரைவரா?
விடிய விடிய ஓட்டு.
ஏ ரெண்டையும் கையில் கொடுத்து ஆட்ட சொல்லிட்டு போற.
தம்பி, என்னது ஒரு தரக்கு ஆட்டுறியா?
இருக்கிறவங்க சொல்லணும், இல்லாதவங்க சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா மைக்கை பிடிச்சேன்?
ஏனே மைக்க பிடிச்ச?
மைக்கு கீழே விழுந்துரும்.
டேய், நீ கீழே விழுந்துருவேன்னு சொல்லு.
யாரு நான் பிடிக்கலனால கீழே விழுந்திருக்கும்.
ஆ ஓஹோ.
ஐ ஆம் ஸ்டெடி.
ஆ வணக்கம்.
வணக்கம்.
தம்பி வணக்கம்.
நாலு பேரும் சாப்பிட வந்தீங்களா?
ஆமா, இலை போட்டு சாப்பிடலான்னு வந்தோம்.
இது என்ன டேபிள் போட்டு உட்காந்துருக்கிறீங்களா?
அண்ணே, நாங்களாம் நாடகக்காரங்க.
ஏய் ஆடாடே, நீங்க நாடகக்காரங்களா?
அப்படி சொல்லு, அப்படி போடு.
ஆமா.
நான் உங்களை பார்த்துருக்கேன்.
எங்கண்ணே எப்பனே?
இந்த நாடகக்காரங்கன்னா பத்து மணிக்கு படுதா உடச்சு விட்டுட்டு ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு கத்துவீங்களே.
ஏய், அது டிடி சங்கரசாமி வேண்டி பாடுறது.
தேவி கலைவாணி.
தங்கராச
தங்கராசுலப்பா, தேவி கலைவாணியை வேண்டி பாடுறது.
ஐயோ, தேவி வந்து சரவணன் பொண்டாட்டி, கலைவாணி செட்டிப்புட்டியார் பொண்டாட்டி.
ஏய், சாமி நினைச்சு சாமியை வேண்டிதான் நாடகம் ஆரம்பிப்போம்.
இங்க எதுக்கு வந்தீங்க?
இங்க நாடகத்தான் வந்திருக்கிறோம்.
ஏய், நான் என்ன இழிச்சவா என்ன?
அதை நாங்க சொல்லிதான் தெரியணுமா?
ஏயா நாடகம்னா பப்புன்னு வரணும், டான்ஸ் வரணும், ஒருத்தரையும் காணும்.
பப்புன்னு வந்திருக்கானே, இப்ப தெரியலையா?
எங்க அவனை வர சொல்லு.
ஏய், வெளியே வாடா குமரேசா, வாடா தார் ரோட்டுக்கு பிறந்தவனே, ஏண்டா கடலை முட்டாய்க்கு பிறந்தவனே, ஏண்டா பழைய சோத்துக்கு பிறந்தவனே, ஏண்டா சிக்கன் ரைஸ் பிறந்தவனே, ஏண்டா நூடுல்ஸ் பிறந்தவனே, மரியாதைக்கு வாங்கிடுவேன் பாத்துக்க.
ஏய் வாடா வெளியே. டேய் ஏய் வாடா விருந்தாளிக்கு பிறந்தவனே. ஏ வேகத்தடிக்கு பிறந்தவனே. ஏ ஓட்ட காசு முண்டை. ஏ செல்லா காசு முண்டை. மரியாதை கெட்டு போயிடும். அவனை வர சொல்லுனே.
வெளியே வாடா தம்பி.
எங்க அவன்? ஏ ஏன்
நீ என்ன முக்கு முக்குனாலும் வரமாட்டியா? பொழுதுக்கு நீ தான் பப்புனு.
என்னது நான் தான் பப்புனா?
ஆமா.
சே, குடிக்கிற பப்புனை போட்டால் நாடகம் விளங்குமா?
என்ன பண்றது? பப்பு பப்புன்னு ஆளுன்னு உனைய போட்டது.
யாரு கேட்கிற நம்ம பேச்ச?
குடிக்கிறது தவறு.
ஆமா, மண்ணை தின்னு மன்னிப்பு கேட்கணும்னே.
தவறு செஞ்சா என்ன செய்யணும்? விக்கெட்டு சாவ சொல்கிறேன். சரி, நான் போய் மன்னிப்பு கேட்டு வந்துடுறேன். ஏய், அப்புறம் அம்மா
தம்பி, இப்படி கேட்டா பத்தாது. காசு கொடுக்குறவங்க அவங்க. கீழே போய் இறங்கி இனிமேல் நான் குடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு எல்லாத்தோட காலை பிடிச்சி கேட்டு வா.
எல்லாத்து காலிலையுமா?
ஆமா,
அவங்களை பிடிச்சு உளுந்து
ஆ, என்ன பண்ண சொல்கிற?
புடிச்சு எல்லாத்துக்கும் காலை போட்டு கேட்டு வா.
மன்னிப்பு கேளு.
எல்லாத்து காலையும் விழுந்து எந்திரிச்சு வந்தால் ஒரு வாரம் ஆயிருமே.
சரி வேண்டாம், நீ பொதுவா மேடையிலே கேளு.
இங்கிருந்தே அன்பார்ந்த பொறிகடலை,
ஆ, பொட்டுக்கடலை, சுண்டல், பட்டாணி.
என்கிட்ட பீச்சில் சுண்டல் வித்தாள் போல இருக்குது.
அண்ணே, அது பெரியோர்களேன்னு தெளிவா சொல்லு.
அப்படிதான் சொல்லணுமா?
ஆமா,
அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மோர்களே.
ஆ, அப்படி சொல்லு. அது தாய் மோர்களே இல்ல, தாய் மார்களே.
ஐயோ, கெட்ட வார்த்தை பேசுற.
எப்படா கெட்ட வார்த்தை அது?
அப்படியெல்லாம் பேசக்கூடாது.
தாய் மார்களே எப்படி கெட்ட வார்த்தை?
பாரா மறுபடியும் மாறுங்கிறது கெட்ட வார்த்தை இல்லையா?
நீ தாயை சேர்த்து சொல்லு.
அது வேண்டாம்.
ஆ,
அன்பார்ந்த தாய் குலங்களே,
தேனி பெரிய பெரிய குளம், குள குளத்துக்கு போய் போல.
நம்ம ஊர் வெள்ளியன குளம் அது இல்லையா?
அப்புறம் ஆ,
மரியாதைக்குரிய வார்த்தை. அன்பார்ந்த தாய் குலங்களே, நான் கொஞ்சோண்டு குஷி விட்டேன்,
அப்படி சொல்லு. ஏய், குடிச்சிட்டேன்னு சொல்லு.
கொஞ்சோண்டு குடிச்சிட்டேன்.
ஆ,
ஆனால் எவ்வளோ குடித்தாலும் நாடகத்தை கெடுக்க மாட்டேன்.
ஓஹோ, ஆ, இருக்கணும்னா
நாடகம் சிறப்பாக இருக்கும். சிறப்பாக இருக்கணும்னா இங்கே அப்படி தூங்குற ஒரு நாலு மணிக்கு எழுப்பிவிடு.
நாடத்தை யார் ஓட்டுறது?
நீ பாட்டுக்கு தட தடன்னு ஓட்டு.
இது என்ன டவுன் பஸ்ஸா தட தடன்னு ஓட்டுறதுக்கு?
நாலு மணிக்கு தட்டி விட்டு எழுப்பு.
ஆ, எந்திரிக்குமா?
நீ தட்டி விட்டு பாரு, அப்புறம் சொல்லுவ.
ஆ, ஓரமா படு. அப்படி
நாலு மணிக்கு எழுப்பணுன்னே கொடு.
வாயிலையா கொடுக்குறேன் பாரு.
ஏய், எழுப்பணுன்னே கட்டி குடியா.
ஆ, சரி சரி.
அதுக்கடையில் எழுப்பாத. எழுப்புனாலும் எனக்கு நிற்காது.
ஆ, அது தெரியுமே.
தெரிஞ்சுக்கிட்டா சரி.
மைக் சத்துடு. முருகனா முருகனா மைக் மைக் வாயில ஓ மைக்னா மைக் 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 டக்குன்னு போ.
நீ எங்கம்மா காலை வச்சிருக்க? ஏய் இந்தியா, உன் நான் மைக் வைக்க சொன்னா உனக்கு இந்த மெதிக்காதம்மா. ஐயா ஐயா பொழந்துகிட்டு தான் டா கிடக்குறேன்.
குமரேசா, நீ பொழப்பியா? ஆஹா.
ஐயோ ஐயோ, ஓ பாலனா பொட்டில் பைட்டுக்கு வச்சுக்கோடு. ஐயோ ஐயோ, ஏ நீ ஆள் வச்சு கொல்ல பாக்குற.
ஏனே அண்ணே, எங்க அக்காவுக்கு ஒரு பழக்கம் இருக்கு.
ஓய், என்ன அது?
அது உடுக்கு சவுண்டு கேட்டுதுன்னா பரதநாட்டியமா ஆடு. பாக்குறியப்ப?
ஆட சொல்ல.
அண்ணே குமரேசனே, இங்க உடுக்கு தோல் கிழிஞ்சிருச்சுனே.
அங்க உடுக்கு தோல் கிழிஞ்சிச்சு, இங்க புடுக்கு தோல் கிழிஞ்சிருச்சு.
ஏய் இந்தம்மா, ஏண்டா இது என்ன விளையாடுற கிரவுண்டா?
எப்படி பரதநாட்டியம்? உடுக்கு சவுண்ட் எப்படி?
உடுக்கு சவுண்டு பரவாயில்லடா, ஏன் சவுண்டு உனக்கு அடிச்சா இனிமேல் கேட்காது.
ஓஹோ
இந்தம்மா கால் எடுத்துட்டு பேசுமா. அட கொட்டை கிட்ட வெளியில வந்துருமா. யாரு? ஐயோ காலை எடுத்துட்டு தான் பேசுறது. ஆ வாயில கொண்டு வந்து கொடு வா. ஒன்னது தான் சூப்பி போச்சப்போ. ஏய் கால் எடுமா, எனக்கு இப்போ எந்திரிக்காது. கால் எடுத்தாதாம்மா எந்திரிக்க முடியும். இப்ப எந்திரிக்காது.
குமரேசா நீ பொழப்பியா?
ஐயோ ஐயோ கொட்டை கொட்டையா மிதிக்கிறாங்களே. இந்தம்மா.
அப்படியே வெளியே இழுத்துட்டு போமா, வெளியே இழுத்துட்டு போமா. நல்லா பாருங்க, இது மாயஜாலம் இல்ல, மந்திரஜாலம் இல்ல, ஒரு ஜன் வயித்துக்கு எல்லாம் வேடிக்கை பாருங்க.
ஆமாயா ராட்டினம் சுத்தி விளையாடுறான். உங்க உகரே பாரு. ஐயோ
இது சும்மா கிடக்க முடியாம தூக்கம் வருமா வரலது இல்லைங்க, சுத்துதுங்க அந்த வையமிட்டியவே.
ஏ குமரேசா, பக்கத்துல ஜிஹெச் இருக்கு, போயிட்டு வந்துருமா?
வேண்டியதில்லை. இதெல்லாம் எனக்காட்டுமே தொங்குது.
அது உனக்கு தான் தொங்குது. நிமித்து
அது இப்ப மட்டுமா தூங்குது?
ஏங்க ஒரு பொண்டாட்டிய கட்டின பொண்டாட்டிய தாலி கட்டின பொண்டாட்டிய ரெண்டு பிள்ளையோட ரோட்ல விட்டு
ஆ ஆ ஐயா
ஹலோ
போட்டு குடிச்சு போட்டு ஊர் ஊரா சுத்துறியடா மானம் கட்ட பயல, அட துப்பு
ஆ
குமரேசா
கட்ட பயல, ஊரை கட்ட பயல, முள்ள மாதிரி பயல.
நல்லா துப்புமா.
இல்ல நீல சாவாம எதுக்கு இந்த ஊருக்கு நாடகத்துக்கு வந்த?
நான் உன்னை கொல்லாமையா சாவேன்.
ஏ குமரேசா, பக்கத்துல வெள்ளையான ஜிஹெச் போயிட்டு வந்துருமா?
என்னைய கொல்லத்துக்கு
என்ன ஆபரேஷன் பண்ண?
வேண்டியதில்லை, ஆபரேஷன் சக்சஸ்.
ஏனே எப்படி சொல்ற?
இருமா இருமா, என்னமோ கேட்டதுக்கு பதில் சொல்லிக்கிறேன்.
அது அது கேட்கறதுக்கு பதில் சொல்ற பாரியா நீ?
ஐநூறுரூவா பணம் போச்சு,
சரி.
ஏன்
ஆறு லிக்ஸ் பாட்டில் போச்சு, அஞ்சு கிலோ அரிசி போச்சு, எல்லாம் போச்சு, முடிஞ்சு.
பண்ணிட்டியா?
ஆ நீ தான் பண்ணி விட்டிய.
பண்ணி விட்டுட்டேன்.
ஆ
அம்மா
இங்க பாரு, பேசாம கீழே உட்காரு.
ஏய் ஏன்
இல்லைன்னா எனக்கு வந்துச்சு சட சடனுதே வரும்.
சட சடன்னு வாட்டர் can எடுத்து புடி, சட சடன்னு வந்தா போதை வருமா?
என்னத்து சட சடன்னு பிடிச்ச குடிக்கிறியா? போத ஐயா குடிச்சு பாரு.
ஆ போதை வந்தா அதையும் குடிப்பேன்.
ஆ அதையும் குடிப்பேன்.
ஆ what is this who are you?
ஏயா யாருன்னு உனக்கு தெரியல, நெசமா தெரியல.
No தெரியல.
நான் தாயா உன் பொண்டாட்டி, நான் தான் உன் பொண்டாட்டி, தெரியலையா?
அடே சிவா
கட்டின பொண்டாட்டிய கூட அடையாளம் தெரியாம கிடந்தாலே இது.
கேட்டியா?
தம்பி
உன் பொண்டாட்டியா?
என்ன
நம் நம்ம பொண்டாட்டியா?
ஆமா, பங்குக்கு வா.
ஆறு மாசத்துக்கு குத்தைய கூட்டு இருக்குது.
இது கொஞ்சம் ஒரு அரை
ஆ போதும் போதும்.
சுத்தமா இருந்திருக்கு.
கிலோ. ஹலோ. ஆ போதும் போதும், நான் பார்த்துக்கிறேன். ஆ நான் யாருமா? குடிகாரங்கிற தவற பேசக்கூடாது,
குடிகாரண்ணா? அப்புறம் குடிச்சு புடு வந்தா குடிகாரன்னு சொல்லாம என்னையா சொல்லுவாங்க?
அது தவறு.
என்ன தவறுங்கிறிய?
ஏன் குடிக்கிறான் அப்படி கேளு.
எதுக்கு குடிக்கிறிய சொல்லு.
உடம்பு வலி, கை கால் குடைச்சல், பித்தம்,
சரி சரி. ஆ
வாங்க சார்
கபம்.
ஆ
வாங்க, வண்டி கிளம்புது, இப்போயே வந்து வாங்கிக்காங்க.
ஆமாம், நான் லேகியை விற்கிறேன்.
டப்பி நூறுரூவா.
பொட்டி கடைக்காரர பேசாமல் இருங்க.
ஆ
லேகியமாக வித்துக்கிட்டு அலையிறேன்.
லேகித வைக்கிறீங்களா?
இதெல்லாம் இருக்கிறதுனால தான் ஆம்பளை குடிக்கிறோம்.
குடிக்கிறிய என்ன செய்யணுங்கிறிய?
ஒரு ஆம்பளை குடிச்சா பொம்பளை என்ன செய்யணும்? கறி வறுத்து வீட்டில் வச்சிருக்கணும்.
கறி வறுத்து.
ஆ
சத்தியமாக கறி வறுத்து வைக்க மாட்டேன்.
ஏன்?
எனக்கு மட்டும் நீ வாச்சிருந்தீங்கன்னா அங்கே பாரு, செவசவன்னு உட்கார வச்சிருக்கிறேன், செவசவன்னு உட்கார வச்சிருக்கிறேன்.
ஆ யாரு அது? வாயில்லா பூச்சி.
யாருக்கு
எனக்கு மட்டும் நீ வாச்சிருந்த.
வாயில்லாத பூச்சின்னு நீ சொல்லக்கூடாது.
ஆ
அது அப்படித்தான் உட்காந்துருக்குன்னு பார்க்குறியா? அந்த விராலி மலையையே தூக்கிக்கிட்டு வந்துடும்.
வாயில வாயிலே இல்லை, சேனக்காளி.
ஐயோ
எனக்கு தானே தெரியும்.
இந்த மாதிரியா பாட்டாயில ஊத்து கொண்டிருப்பேன் உன்னைய பார்த்துக்க.
இருக்கட்டா? ஆ இல்லைம்மா, என்ன குடிகாரங்கிறம்மா, நான் ஏற்றுக்கிறேன்.
இங்க பாரு. ஆமா சரி, படிச்சிருக்கிறேங்க.
படிச்சிருக்கியா? ஆ இந்த குடிகாரன் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுவியா?
ஆ குடிகாரன் பதில் கேட்கணும், நான் பதில் சொல்லணும். என் தலையெழுத்து என்ன பண்றது கேளுங்க.
ஏ பாப்போம்.
ஆ ஆ
இந்த நாட்டில் உன்ன மாதிரி படித்தவங்களுக்கு மரியாதையா இல்லை என்ன மாதிரி குடிச்சவங்களுக்கு மரியாதையா?
இங்கே உள்ள உக்காந்துருக்கவங்களை கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க படித்தவங்களுக்கு தான் மரியாதைன்னு.
ஆ எங்க நிரூபிச்சு காட்டு.
எங்க நீ நிரூபிச்சு காட்டு பார்ப்போம், சொல்லு பார்ப்போம்.
நான் நிரூபிச்சு காட்டட்டா? இப்போ நான் குடிச்சிருக்கேன்.
சரி.
நான் குடித்த விஷயம் இந்த ஊருக்காரங்க என்னைய பார்த்தோன்னே தெரிஞ்சுக்குவாங்க.
ஆ சரி.
நீ படிச்சிருக்க, நீ படித்த விஷயம் நம்ம ஆலாமரத்து படிக்க தெரியுமா?
ஆமாம், சொன்னாதாங்க தெரியும்.
ஆ நீ போய் சொல்லணும் நான் படிச்சிருக்கிறேங்க படிச்சிருக்கிறேங்கன்னு.
ஆ சொல்லணும் அப்படின்னு சொன்னாதான் தெரியும்.
ஆனால் நான் சொல்ல வேண்டியதே கிடையாது.
ஏன்னு கேட்டேன்,
நான் நடந்து போனாலே அத்தனை பேத்துக்கும் தெரியும் நான் குடிச்சிருக்கிறேன்னு.
நீங்கள் குடிச்சிருக்கீங்கன்னு.
அது அவ்வளோ வேண்டாமா.
சரி.
இப்போ இந்த ரோட்டில் லாரி மட்டும் அங்கேருந்து ஒரு லாரி வரட்டும், நான் மட்டும் தண்ணியை போட்டு நான் ரோட்டில் நடந்து போகிறேன்.
ஆ வரட்டும். சரி.
என்னை பார்த்தோன்னே ரெண்டு பரலாங்குக்கு அங்கிட்டே வண்டி நிற்கும்.
ஏன் அங்கேயே நிற்குங்கிறிய?
அப்படி கேளு.
சொல்லுங்க.
வண்டியை நிறுத்திட்டு டிரைவர் மட்டும் இறங்கி வருவார்.
இறங்கி வந்து
என்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார்.
என்னன்னு என்ன சொல்லுவார்?
வந்தோடனே என்ன தெரியுமா சொல்லுவார்? தலைவரே வணக்கம், பதினஞ்சு லட்சம் ரூபா லோன் போட்டு இன்னைக்கு தான் புது லாரி வாங்கிட்டு வந்தேன்.
தலைவரே வணக்கம். சரி.
பதினஞ்சு லட்சமும் கடன், மேலும் என்னைய கடனாளி ஆக்கிறாத தலைவரே அப்படின்னு என்னைய ஓரமாக உட்கார வச்சுட்டு ஒரு எண்பது ரூபா கையில் காசை கொடுத்துட்டு போவாங்க.
கடை தலைவரே ஓரமாக உட்கார வச்சு எதுக்குன்னு கேட்டேன்.
இன்னொரு கட்டிங் கூட போட்டுக்க என் வண்டியில் விழுந்துடாத.
இன்னொரு கட்டியும் கூட போட்டுக்க அவங்க வண்டியில் விழுந்துருன்னு சொல்லிடுறாங்க.
அப்போ யாருக்கு மரியாதை?
உங்களுக்கு தாங்க, உங்களுக்கு தலைவர் பட்டா, எங்களுக்கு கொய்யா பட்டா.
எனக்கு தலைவர் பட்டம், உங்கள் ஐயா பட்டம் கிடைக்கும்.
எப்படி சொல்றீங்க?
நீ மட்டும் வண்டி எடுத்துட்டு போ, லாரி வரும், ஆனால் வண்டி நிற்காது, இன்னும் வேகமாக வரும்.
சரி. ஆ ஏன் நிற்காதுங்கிறிய? சரி.
என்னடி உங்கள் ஐயா வீட்டில் சொல்லிட்டு வந்துட்டியா? அவங்க கேட்குறது உனக்கு உனக்கும் கொய்யா பட்டம்.
கொய்யால கொய்யால கொய்யா பட்டம், உங்களுக்கு தலைவர் பட்டம்.
இப்போ தெரிஞ்சுக்கிட்டியா?
அண்ணன் சத்தியமா சொல்றேங்க, உங்க அறிவுக்கு நீங்க இங்க பிறந்திருக்கவே கூடாது.
நான் எங்கே பிறக்கலையா, எலமணத்தில்.
நீங்க எங்க பிறந்தீங்க? எலமணத்துல தான் பிறந்தீங்க.
சரி, இவ
எலமணத்துல பிறக்காம வேற பக்கம் பிறந்திருந்த.
இருமா, இவ்வளோ வாய் பேசுறீல்ல, பொதுப்படையான கேள்விகள் கேட்டால் சொல்லுவியா?
ஆ சரி சொல்லுங்க பாப்போம்.
ஆ அந்த கேள்விக்கு நீ பதில் சொல்லிட்டீன்னா உன் சம்பளம் உனக்கு, என் சம்பளம் எனக்கு.
ஆ அது என்ன அப்படி? உன் சம்பளம் உனக்கு, என் சம்பளம் எனக்கு.
அப்புறம் கா சம்பளமெல்லாம் போனால் காலையில் என் பொண்டாட்டி விளக்கு மாத்திர அடிப்பா.
லோனு கட்ட முடியாதுண்ணா.
ஆ லோ அந்த வேலையெல்லாம் வச்சுக்கிறது இல்லைம்மா.
ஆ அந்த வேலை கிடையாது.
சரி, எங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லு.
சொல்லுங்க சொல்லுங்க.
சுத்தி சிரைச்சு ஏறி அடிச்சு வச்சு வச்சு எடுத்தா சொட்டு சொட்டுன்னு உலகம்.
சுத்தி சிரைச்சு ஏறி அடிச்சு அது நாத்துங்க.
எப்படி சொல்ற?
ஏறி வர போட்டுறோமா, ஆ நாத்தை கையில் எடுக்கிறோமா, வச்சு வச்சு எடுத்தா என்ன வரும்?
ஆ ஆ ஆ ஆ
சொட்டு சொட்டுன்னு தண்ணி வடியுமா?
ஆமா.
நாத்துங்க அது.
ஆ ஆ போட்டா விரிய எடுத்தா ஒழுகும்.
வச்சு வச்சு எடுக்கிறோமா கையில், அது அப்பளமுங்க.
இப்ப தாண்டா நாடகம் சூடு பிடிக்குது.
சூடு பிடிச்ச விளக்கெண்ணெய் தடவு.
அது அப்பளம் போடுறோமா, போட்டு எடுத்தா என்ன பண்ணுது?
ஆ
விரிஞ்சிருமா?
யாரோ சொல்லி கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
யாருங்க சொல்லி கொடுத்தது?
சரி பார்ப்போம்.
ஆ சரிங்க சரி.
ஏன்னா காலதாமதம் காரியக்கேடு. அதனால நல்லா பேசுகிற ரெண்டு பேரும் போடலாமா ஆட்டம்தான்.
என்னத்தை போடலாமா? ஆட்டத்தை போடலான்னு கேளுங்க, இப்படி கேளுங்க. போடலாமாண்ணா?
ஏன்னா நம்ம திறமையும் கொஞ்சம் காட்டுவோமே.
காட்டுவோமே.
ஏன் முருகா போலாமா? ஹலோ ஹலோ ஆடி ஆளுபோல வந்தா அம்மா உன் அடுத்த கவலை அம்மா.
அடுத்த அம்மா அடுத்த வேலை சும்மா
வாடா இங்க வாடா தாயடி, வாடா வாடா. தம்பி மேல ஏறட்டுமா கொஞ்சம் எட்டுலன்னா ஓப்பான ஓலி.
என்னடா இங்க வந்து ஏறிட்டு இருக்க? என்னடா வாயில வாயில என்ன
ஏண்டா கண்ணை மூடிக்கிட்டு வர்ற? எப்படி இருக்குன்னு பாரு தம்பி.
ஏன்னு சிரிக்கிற?
அப்படியே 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 தொட்டு பாரு
நல்ல வேலை வாயில கொடுத்தீங்க.
தம்பி.
நான் வரவும் மேவாயி இந்த பிள்ளை வந்திருந்தா
ஆமா கரெக்டா செய்வோம்டா.
சே இது வேண்டாம், வேற மாதிரி போடுவோம்.
மாத்தி போடு.
வேற மாதிரி போடுங்க.
அடி கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போற புள்ள
கூட மேல கூட வச்சு கோயிலுக்கு போற பிள்ளை
அந்த கூடையத்தான் இறக்கி வச்சு
கூடையாத்தான் இறக்கி வச்சு
இந்த குமரேசன பாரடியோ.
இந்த ரங்கசாமிய பாரடியோ.
எதுக்கு மசுறு போடுங்காவா?
அட பின்பாட்டு பின்பாட்டுனே.
பின்பாட்டுனா என் பேரை தானே சொல்லணும்,
ஆமா
அப்படியா?
அவர் பேரை சொல்றாரு.
இப்ப பாடு, இப்ப பாடு.
சரி விடு, தெரியாம சொல்லிட்டாரு விடு, நீ சொல்லுனே.
என் பேரை சொல்லுங்க.
ஆ உன் பேரும்
இந்த குமரேசன பாரடியோ.
இந்த சிவாவை பாரடியோ.
காலையில கஞ்சி கிடைக்காது. உன் பொண்டாட்டி இங்கே தான் உட்காந்துருக்கு.
என்ன சொல்ற?
ஏம்மா சிவா பொண்டாட்டி யாரும்மா? கையை தூக்குமா? எங்கே அழகானா போய் தூங்கிருச்சனமோ?
அது படுத்துக்குச்சு.
அங்க இருக்கிறியா? சுபாஷ் பொண்டாட்டி எங்க?
அதெல்லாம் போயிட்டாங்கடா ஊருக்கு.
சுபா, நான் சிவா பொண்டாட்டி எதுக்குமா நான் பார்க்குறேன்? அங்கேயா காலையில் ஃபோன் நம்பர் கூட என்னென்ன பண்ணுறாங்கன்னு போகிறேன்னு சொல்லிடுறேன். ஓகே. ஆ நாலஞ்சு பிள்ளை கையை தூக்குதா?
சிவா பிள்ளை
ஆ சுபாஷ் பொண்டாட்டி தானே?
சுபாஷா?
சரி சரி, நான் காலையில் வந்து பேசிக்கிறேன். சரி போலாமே.
ஆ
இந்த குமரேசனை பாரடியோ,
இந்த ரங்கசாமிய பாராடியோ.
நீ பொட்டிய விற்கணும் முடியா?
பாத்துக்கிறேன்டி நானு. இப்போ ஏழாவது பெட்டி தான்.
மொட்டை கோவி சேத்தாவனா?
ஏட்டு ஏய் என்ன இங்கிலீஷ் எல்லாம் பேசுற?
மொட்டை கோவி சேத்தாவ நான் பேரு செப்புனாட்டா
சரி சாப்பிடு.
உங்க வெட்டு.
ஐயோ
அடி சித்திர மாசபையில போல சிரிக்கிற உன்னை நான் பத்திர மாச தங்க மாத்தான் நினைக்கிறேன்.
ஏ சித்திர மாசம் வெயில போல சிரிக்கிற,
ஏய் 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 ஏய்
சித்திர மாசம் வெயில போல சிரிக்கிற, ஏ பத்திர மாசம் தங்கமா தான் நினைக்கிறேன். டே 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 ஆள் இருந்தா பாப்போம், நாங்க ஆள் இல்லாட்டி.
அங்க ஆள் இல்லை, அப்புறம் நான் ஆள் இல்லாட்டி நொட்டுறேன்.
ஆள் இல்லைனாலும் பார்ப்போம்டா.
நீ கிழிச்சு கேப்பை நட்டு போடுவேன்.
ஏய்
கோழிக்கறியை தின்னு போட்டு ஓடி வந்த ஆளு தானே நீ.
ஊதி ஆக்காத.
சரி இது வேண்டாம்.
ஆமா
கட்டபொம்மை ரெடியா?
ஆ ஆ
சரி நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணுவோம். லவ்.
லவ் பண்ணுவான், நல்லா லவ் பண்ணுவான்.
ஆ
தம்பி இப்போதான் எங்க நாலு பேத்துக்கு வருது லவ்.
ஆ
எங்க அப்பா தான் வீட்டில் தான் இருக்குது போ.
அது கிழவாயிடா.
அதான் கடுக்கா பதமா இருக்கும்.
ஐயோ
சரி போலாமே.
சரி போலாமா?
ஆ ஒரே ஒரு கீத்தம். சரியா?
பழசா புதுசா?
ஒரே கீத்தம். ஆ ஹலோ பழசு.
சரி
அதான் நல்லா இருக்கும். பழைய கீதம், பழைய கீதமே போடுவோம். போடுவா. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மேகலை.
அது மதுரையில இருக்குது.
ஏய் மணிமேகலையா?
சி நேத்து அந்த புள்ள வந்துருந்துச்சு, அந்த ஞாபகமாவே இருக்குதுமா.
அந்த யாபத்துல இருக்காதுடா.
வேண்டாம் விடு. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி. மாடு தள்ளு. அஞ்சாறு ரூபாய்க்கு மணி மாலை உன் கழுத்துக்கு பொருத்த மாடி. அம்மோரு மீனாட்சி பார்த்தாலும் அவ கண்ணுக்கு வருத்தமாடி.
டே நம்ம ஒரு மீனாட்சி பார்த்தாலும் கண்ணுக்கு உருட்டு மாடி.
அட சின்னால பட்டியில கண்டாங்கி எடுத்த என் கையால கட்டி விடவா. என் அத்தை அவ பெத்த என் சொத்தை அடி ரக்கமா கொத்தோடு முத்த தரவோ.
என்னடி ராக்கே என்னடி ராக்கம்மா பல்லக்கு நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. கண்ணாடி மூக்குத்தி மாணிக்க சிகப்பு மச்சானே இழுக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
ஏ தெய்வான சக்கரத்தை வள்ளி குரத்தி கொதையில இருக்குதடி.
தெய்வான சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி. சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடிய சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் கண்ணு என் மூக்கு என் பல்லு அடி ரக்கமா கல்யாண வைபோகமே.
அடியா என்னடி ராக்கு என்னடி ராக்கம்மா பல்லாக்கி நெளிப்பு என் நெஞ்சு குலுங்குதடி. ஏய் தம்பி, இது என்ன இது என்னடா ஆட்டம்?
ஆடுமா?
இது என்ன ஆட்டம்?
இது நக்கலாட்டம் குக்கலாட்டம்.
இது என்ன ஆட்டம் ஆடிட்டு இருக்கிற?
அடப்பா, ஏடை கெடுத்து கூடாதுடா.
தெய்வானே சக்களத்தி வள்ளி கொரத்தி நம்ம கதையில இருக்குதடி.
ஏ தெய்வான சக்கரத்தில் வள்ளி குரத்தி கதையில இருக்குதடி.
சிங்கார மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடிய சிங்காரம் மதுரையில் வெள்ளையம்மா கதை தினம் தினம் நடக்குதடி.
அடி தப்பாமல் நான் உன்னை சிறையெடுப்பேன், ஒன்னு ரெண்டாக இருக்கட்டுமே. என் அத்து அவ பெத்து என் சொத்து அடி ரக்கமா கல்யாண வைபோகமே. பொடு B B B டும் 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 B B B டும் டும் டும்.
B B B டும் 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 B B B டும் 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 பி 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 டும் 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 பி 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 டும் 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 பி பி டும் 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 பி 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 டும் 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 டும்.
அட பி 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 டும் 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 டும்.
ஹலோ ஹலோ
ஹலோ,
ஹலோ, எக்கோ வச்சுடுறோம். அரை கிலோ மறி கொழுந்த ஏ மல்லிகை பூவே
கறிக்குழம்பா கறிக்குழம்பா?
மாமே மக பிடிக்கலையா சொல்லு சொல்லு, பஞ்சவர வழியிலையா வந்து நில்லு, ஊரரங்கு நேரம் ஒத்த பணோரம், ஊரரங்கு நேரம் ஒத்த பணோரம், உறவாக நீங்க வர வேணும் ஏ மாமானே, உறவாக தன் வர வேணும், உறவாக நீங்க வர வேணும், ஏ மாமா நீ உறவாக தன் வர வேணும்.
ஆமா.
அத்த மகனே ஆசை அத்த மகனே,
அந்த
சொத்து சொக நீதான் ஏ அத்த மகனே, மாமே மவளே ஏ மாம மவளே, மனசில நீதான் ஏ மாம மவளே, எப்பொழுது என்ன வந்து சேர மச்சானே, வந்தனவே நானே என்று எழுதி வச்சானே, ஒத்தனடி ஒன்ன பிரிஞ்சா உயிர் விடுவேனே, வெள்ளி கொலுசெடுத்து
ஆமா
வீதியோர வந்தேனே, பள்ளிக்கூட வாசலில பார்த்து பார்த்து நின்னாமே, நித்தா நினைக்கிறையா நிம்மதியே இல்லையா, நித்தா நினைக்கிறையா நிம்மதியே இல்லையா, என்னைய மறந்துராதையா, நானதின அழுகிறேனையா, என்னைய மறந்துராதையா, நானதின அழுகிறேனையா.
ஆ ஆமா
நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சன தொங்கேருச்ச என்னனே யோஜரும்போது, நட்ட நடு ராத்திரியில் என்ன பார்க்க வரும்போது ஒரு சன தொங்கேருச்ச என்னனே யோஜரும்போது, தடி கட்டி என்ன கோட்டை தஞ்சாவூர் பகும்போது, தமர புனியில் வந்த மார்போடு செய்யும் போது, உன்னை சர என்னால் முடியுமா, உன்னை பெறஞ்ச மனசு தாங்குமா, உன்னை பெறஞ்ச மனசு தாங்குமா, மறி குழந்தே ஏ மல்லிகை பூவே மறி குழந்தே.
ஹலோ.
அத்தங்கர ஓரத்தில அந்த சாயோ நேரத்தில அத்தமயனைய வந்து அன்போடு பேசையில, அத்தங்கர ஓரத்தில அந்த சாயோ நேரத்தில அத்தமயனைய வந்து அன்போடு பேசையில, யாருமேல நேரம் பார்த்து பின்னனேயோ வரும்போது உம்மனப்ப மனச வட்டலையா, உன் பேரவ அவசர பக்குதையா, உன் பேரவ அவசர பக்குதையா, மறி ஏ மல்லிகை பூவே மாமே மக பொடிக்கலையா சொல்லு சொல்லு,
ஆமா ஆமா. பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு.
மாமே மக பொடிக்கலையா சொல்லு சொல்லு, பஞ்சவர வழி இல்லையா வந்து நில்லு மறி கொழுந்து.
ஏ மைக்கை தட்டுறா அப்படி. நேத்துக்குள்ள ரெண்டு மைக்கை பேக்கில் கொண்டு வந்துட்ட.
செந்திலோமா.
ஐயோ, அவர் என்ன தேடிக்கிட்டு இருக்கிறார் தம்பி, அந்த பக்கம் போயிடாத.